காலையிலே நம்ம வாடிக்கையாளர் அனுமன் சிரஞ்சீவி மலையை ஒத்த கையில தூக்கிட்டு வந்த மாதிரி அவரோட டாடா ஏசி இன்ஜினை ஒரு டாடா ஏசில எடுத்துட்டு நம்ம ஒர்க் ஷாப்புக்கு வந்துட்டாருங்க. டிரைவர் நண்பர்கள் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஆக்சுவலா அதுல ரெண்டு போல்ட் கட்டாயிருந்துச்சு, அதை எப்படியாவது எடுத்து கொடுங்க, நான் உங்க யூடியூப் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, நம்ம போய் அந்த போல்ட்டை பார்த்தா 1 இன்ச்சு ஆழத்துல ஒரு போல்ட் கட்டாயிருக்கு, 1.5 இன்ச்சு ஆழத்துல ஒரு போல்ட் கட்டாயிருக்கு. இந்த ரெண்டு போல்ட்டையும் நான் எடுக்கணுமா? நான் வேலையை ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டேங்க, இது அலுமினிய பாடியில கட்டாயிருக்கு, சப்போஸ் வரலனா என் மேல வருத்தப்படாதீங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலையை ஆரம்பிச்சேன். நம்ம வாடிக்கையாளர் அதெல்லாம் உங்களால முடியும், வேலையை ஆரம்பிக்கும் போதே வராதுன்னு சொல்லி அபசகுணமா சொல்லி வேலையை ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு சொல்ல, நம்மளுமே அந்த கட்டான போல்ட் மேல கொஞ்சம் கொஞ்சமா வெல்டிங் மெட்டலை மேல எடுத்துட்டு வந்து மேல ஒரு டீராட பத்த வச்சு ஃபர்ஸ்ட் அந்த 1 இன்ச்சில் ஆழத்துல கட்டான போல்ட்டை எடுக்க ட்ரை பண்ணா வந்துருச்சுங்க. இப்போ 1.5 இன்ச்சில் ஆழத்துல கட்டான போல்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா அதே மாதிரி ட்ரை பண்ண அது ஒரு தடவை கட் ஆயிடுச்சு, வச்சாண்டா ஆப்பு. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அது மேல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெல்டிங் மெட்டலை மேல எடுத்துட்டு வந்து மறுபடியும் ட்ரை பண்ணுங்க. இப்போ ரெண்டாவது போல்ட்டையும் நான் எடுத்துட்டேன். ஒரு சில நண்பர்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், ஓட்டை போட்டு எடுக்கலாமேன்னு. அதை விட இதுதான் ஈஸி. என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.